வணக்கம் வியூவர்ஸ். சென்னை நவகிரக கோவில்கள் வரிசையில் சந்திரன் பரிகார ஸ்தலம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனில் வந்து சேரும். சென்னையின் 9 நவகிரக கோவில்களில் சந்திரன் பரிகார ஸ்தலம் சோமங்கலம் அருள்மிகு காமாட்சி அம்மன் சமேத சோமநாதீஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவில் சென்னையில் இருந்து சுமார் 38 கிலோமீட்டர் தொலைவில் குன்றத்தூருக்கு அருகே சதுர்வேதி மங்கலம் எனப்படும் சோமங்கலம் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு தாம்பரம், குன்றத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர் ஆகிய பகுதிகளிலிருந்து பேருந்து வசதிகள் உள்ளன. நாம் இந்த கோவிலுக்கு சென்றிருந்த நேரம் கோவிலில் பராமரிப்பு பணிகள் நடந்து கொண்டிருந்தன. 10ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னர்கள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. திருநாவுக்கரசர் பாடிய தேவார வைப்புத்தலமாகும். இக்கோவில் சென்னையின் 9 நவகிரக கோவில்களில் சந்திரன் பரிகார ஸ்தலமாக உள்ளது. சந்திர பகவானுக்கு சோமன் என்ற பெயரும் உண்டு. அவருக்கு உரிய கிழமை சோமவாரம் எனப்படும் திங்கட்கிழமையாகும். சந்திரன் ஜாதகத்தில் பாதகமான இடத்தில் அமைந்தால் அவர்கள் மனநிலையில் அடிக்கடி மாற்றங்கள் ஏற்பட்டு பல்வேறு மன உளைச்சல்களால் அவதியடைகின்றனர் என்பது ஜோதிடர்களின் கருத்து. இது போன்ற தோஷ பாதிப்புகள் நீங்க நாம் சென்று வணங்க வேண்டிய பரிகார தலமாகும் இந்த கோவில். இங்கு இறைவன் somanatheswarar என்றும் இறைவி காமாட்சி அம்மன் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயத்தின் தல விருட்சம் சரக்கொன்றை மரமாகும். இக்கோவில் தல வரலாறு. சந்திரன் தட்சனின் சாபத்தால் தனது தெய்வீக வசீகரம் மற்றும் தான் பெற்ற 16 கலைகளையும் இழக்க நேரிட்டது. இதனால் சாப விமோசனம் பெற சந்திரன் இத்தலத்திற்கு வந்தார். இங்கு ஒரு குளத்தை உருவாக்கி அதில் நீராடி சிவபெருமானை வேண்டி பெருந்தவம் புரிந்தார். மனமிறங்கிய ஈசன் சந்திரனுக்கு காட்சி அளித்து சாப விமோசனம் அளித்தார். இதனால் சந்திரன் தனது பழைய உடல் பொலிவோடு முழு சந்திரனாக மாறினார். தான் இழந்த 16 கலைகளையும் திரும்ப பெற்றார். சோமன் உருவாக்கிய குளம் என்பதால் இந்த குளம் சோம தீர்த்தம் என்றும் அவரின் வினையை தீர்த்ததால் வினை தீர்த்தான் குளம் என்றும் அழைக்கப்படுகிறது. சோமன் வழிபட்ட ஈஸ்வரர் என்பதால் இறைவனின் திருப்பெயர் சோமநாதீஸ்வரர் என பெயர் பெற்றது. இக்கோவிலின் கருவறையானது கஜபிருஷ்ட விமான வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு சோழர் கால கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அவற்றின் மூலம் இக்கோவிலின் பழமையை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது.
இக்கோவிலில் மற்றும் ஒரு சிறப்பம்சமாக எல்லா கோவில்களிலும் நந்தி சிவபெருமானை பார்த்தபடி இருக்கும். ஆனால் இங்கு எதிர்ப்புறம் பார்த்தபடி, அதாவது கிழக்கு பக்கம் பார்த்தபடி அமைந்துள்ளது. இதற்கு ஒரு புராண கதை சொல்லப்படுகிறது. சோமகந்தன் என்ற மன்னனின் போருக்கு உதவுவதற்காக இந்த நந்தி எதிர்ப்புறம் பார்த்த நிலையில் உள்ளது. இது சிவபெருமானின் கட்டளைப்படி அமைந்துள்ளது என கூறுகின்றனர். சந்திர தசை மற்றும் சந்திர புத்தி நடைபெறுபவர்கள், ஜாதகத்தில் சந்திர தோஷம் உள்ளவர்கள் இந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் மூலவர் somanatheswarar மற்றும் காமாட்சி அம்மனை வழிபட்டு சந்திரனுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து பச்சரிசி தானம் வழங்குவதும் அபிஷேகம் செய்வதும் பரிகாரமாகும். மேலும் திங்கட்கிழமை, பௌர்ணமி மற்றும் சந்திராஷ்டம நாட்களில் வழிபடுவது மிகவும் சிறப்பு. சந்திர பகவானின் அருளால் மனக்குழப்பங்கள், சஞ்சலங்கள் மற்றும் மனோவியாதி நீங்கி மனத்தெளிவு ஏற்பட்டு மகிழ்ச்சியான மற்றும் அமைதியான வாழ்வு அமையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்த ஆலயம் காலை 7 மணி முதல் பகல் 10:30 மணி வரையிலும், மாலை 5 மணி முதல் இரவு 7:30 மணி வரையிலும் பக்தர்களுக்காக திறந்திருக்கும். இந்த கோவில் குன்றத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும், ஸ்ரீபெரும்புத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 12 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோவிலானது அமைந்துள்ளது. நீங்களும் இக்கோவிலுக்கு வந்து இறைவனின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் செலக்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்க வெளியிடுகிற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.